மத்திய பிரதேச மாநிலம் தாரில் மெகா தொழில்துறை பூங்காவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார் மேலும் நலமான பெண்கள் வளமான வாழ்வு தலைப்பில் மகளிர் நலன் சார்ந்த திட்டங்கள் மருத்துவ முகாமை பிரதமர் தொடங்கி வைத்தார் இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பது ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பூங்கா பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் சூரிய மின் நிலையம் நவீன சாலைகள் உள்ளிட்ட உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது இது இப்பகுதியில் உள்ள பருத்தி விவசாயிகளுக்கு அவர்களின் விளைபொருட்களுக்கு சிறந்த மதிப்பை வழங்குவதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதன் மூலம் கணிச பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி நாடு முழுவதும் மெகா ரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்நிலையில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் ரத்த தானம் செய்தார் ஒரே நாளில் மூன்று லட்சம் யூனிட் ரத்தத்தை சேகரிக்கும் இலக்குடன் அகில பாரதிய தேரபந்த் யுவக் பரிஷத் நாடு முழுவதும் ஏழாயிரம் முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளது சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேலும் முகாமுக்கு வருகை தந்து அமைப்பின் முயற்சிகளை பாராட்டினார் மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையில் வெற்றி அடைவார்கள் என்ற சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையிலான தேசிய விருது பெற்ற சலோ ஜி ஹைன் திரைப்படம் நாடு முழுவதும் இன்று முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சிறப்பு மறுவெளியீடு செய்யப்படுகிறது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பெரும்பாலானவர்களை கவர்ந்த இந்த திரைப்படம் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பள்ளிகளிலும் பிவிஆர் ஐநாக்ஸ் சினி போலீஸ் ஹன்ஸ் மிராஜ் உள்ளிட்ட சுமார் ஐநூறு திரையரங்குகளிலும் திரையிடப்படுகிறது இந்த திரைப்படம் பிரதமர் நரேந்திர மோடியின் குழந்தை பருவத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தால் ஈர்க்கப்பட்டதாகும் இது சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்தால் வெகுவாக இயக்கப்பட்டு உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த முயலும் இளைஞர் நருவின் கதை குறித்து பேசுகிறது தமிழ்நாட்டில் இருபத்தாறு திரையரங்குகளில் புதுச்சேரியில் ஒரு திரையரங்கிலும் ஜிதே ஹைன் திரைப்படம் திரையிடப்படுகிறது சென்னையில் பதினேழு மதுரை சேலத்தில் தலா ஒன்று வேலூரில் இரண்டு கோயம்புத்தூரில் ஐந்து திரையரங்குகளில் இப்படம் திரையிடப்பட்டு வருகிறது எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் மனிதர்களை கடிக்கும் நாய்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்க உத்தரப்பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது நாய்க்கடி தொடர்பாக புதிய விதிகளை உத்தரப்பிரதேச அரசு வெளியிட்டுள்ளது அதில் முதல் முறை ஒரு நாய் மனிதரை கடிக்கும் போது அது பத்து நாட்களுக்கு விலங்குகள் மையத்தில் அடைக்கப்படும் பின் கருத்தடை செய்யப்பட்டு விடுவிக்கப்படும் என்றும் இரண்டாவது முறையாக அதே நாய் யாரையாவது கடித்தால் அது ஆயுட்காலம் முழுவதும் விலங்குகள் காப்பகத்தில் அடைக்கப்படும் என்று உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது உத்தராகண்ட் மாநிலம் தேராடூனில் நேற்று மேகவடிப்பால் அதிக மழை கொட்டி தீர்த்த நிலையில் மீண்டும் அங்கே அதிகனமழைக்கான ரெட் அலர்ட்டை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது ஏற்கனவே சாலைகள் அடித்து செல்லப்பட்டு வீடுகள் மற்றும் கடைகள் சேதமடைந்துள்ளன இரண்டு பெரிய பாலங்கள் இடிந்து விழுந்ததால் நகரத்தை சுற்றியுள்ள பிற பகுதிகளுடன் இணைக்கும் பல சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன மின்சாரம் மற்றும் உணவு கிடைக்காமல் மக்கள் மிகுந்த சிரமங்களை அனுபவித்து வருகின்றனர் இந்த நிலையில் மீண்டும் அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்துள்ளது மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது பெரியார் பிறந்த நாளில் அவரை நினைவு கூறுகிறோம் என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார் சாதிய ஒடுக்குமுறை சமூக அநீதிகளுக்கு எதிரான பெரியாரின் போராட்டம் நமக்கு வழிகாட்டுகிறது என்றும் பெரியார் கொள்கைகள் முற்போக்கு சமூகத்துக்கான போராட்டத்திற்கு உத்வேகம் அளிக்கின்றன எனவும் பினராயி விஜயன் கூறியுள்ளார் மயிலாடுதுறையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞர் வைரமுத்து கொலை விவகாரத்தில் அவரது காதலி மாலினியின் தாயார் விஜயா மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது மயிலாடுதுறையில் காதல் விவகாரத்தில் நேற்று முன்தினம் இளைஞர் வைரமுத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் வைரமுத்துவின் தாயார் ராஜலட்சுமி அளித்த புகாரின் பேரில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பனிரெண்டு பேரை கொன்ற ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானையை பிடிக்க வனத்துறை உத்தரவிட்டுள்ளது இதற்காக முதுமலை யானைகள் முகாமிலிருந்து சீனிவாசன் பொம்மன் என்ற இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன வனத்துறையினர் ட்ரோன் கேமரா உதவியுடன் காட்டு யானையின் நடமாட்டத்தை இரண்டாவது நாளாக தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் தஞ்சாவூர் மாவட்டம் சாலியமங்கலம் கிராமத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் இயற்கை விவசாய விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது இந்த முகாமில் இயற்கை வேளாண்மையின் நன்மைகள் செயற்கை விவசாயத்தின் இடர்பாடுகள் குறித்து விளக்கமளிக்கப்பட்டது மேலும் இயற்கை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் வங்கி சலுகைகள் மற்றும் கடன் உதவிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஐம்பத்து நான்கு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வங்கி கடன் உதவிகள் வழங்கப்பட்டன இந்த உதவித்தொகையானது அறுநூற்று எண்பத்தி இரண்டு குழுக்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது மேலும் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு உறுப்பினர்களுக்கு புதிய அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டன